எங்க வீட்ல எல்லாம் சாப்பிடறதுக்கு முன்னாடி பிரேயர் பண்ணிட்டு தான் சாப்பிடுவோம்.
உங்க சமையல் லட்சணம் அப்படி, அதான் எல்லாரும் பிரேயர் பண்ணிட்டு சாப்பிடுறாங்க. எங்க அம்மா எல்லாம் நல்லா சமைப்பாங்க, அதனால பிரேயர் பண்ண வேண்டியதே இல்ல.
என்ன பார்த்தா எப்படிடா தெரியுது?
உங்களை பார்த்தா கொடுமைக்காரி மாதிரி தெரியுது. உங்க புருஷனை ரொம்ப கொடுமைப்படுத்துவீங்களோ?
நமச்சி, நேத்து ஹோம்வொர்க்க ஏன் செய்யல?
எங்க அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க மிஸ். போறதுக்கு முன்னாடி பாலை காய வச்சு பொங்குனதுக்கு அப்புறம் காஃபி போட்டு குடிச்சிட்டு படிக்க சொன்னாங்க.
சரி,
நான் மொட்டை மாடிக்கு பாலை எடுத்துட்டு போய் காய வச்சேன். ராத்திரியாயும் அந்த பால் பொங்கவே இல்ல, அதான் படிக்கல.
நல்ல கதை அடிக்கிறானுங்க. ஐயோ, தலையில வேற இந்த ஈறு பேனோட தொல்லை தாங்கல, அரிச்சுக்கிட்டே இருக்கு.
மிஸ், அப்ப பேஸ்ட தலையில அப்ளை பண்ணுங்க.
அப்படி பண்ணா ஈரெல்லாம் போயிருமா?
ஆமா மிஸ், பேஸ்ட் ஈருக்கு நல்லதுன்னு எத்தனை விளம்பரத்துல சொல்லிருக்காங்க, நீங்க பார்த்தது இல்லையா?
ரொம்ப சோதிக்கிறாங்க.